சொல்கிறார். ஒரு பெரிய மரத்துக்கு மேலே ஒரு கூடு கட்டி இருக்கு. அதில் ஒரு குட்டி பறவை அப்போ தான் அந்த முட்டையிலேருந்து பொறிச்சு வந்திருக்கு. தாய் பறவை சுற்றி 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 வருது. இந்த குட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாளாக அதுக்கு அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் க்ரோ ஆக ஆரம்பிக்குது. ஆனால் அந்த தாய் பறவை குட்டிகிட்ட சொல்கிறதே கிடையாது பற பறன்னு, அது சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நாள் வந்து அந்த குட்டி வந்து தானாகவே அந்த விளிம்பு கிட்ட நிற்கிது, அந்த நெஸ்டோட விளிம்பு கிட்ட நிற்கிது. அது நின்ன உடனே அந்த தாய் பறவை வந்து அதை தள்ளி விடுது. விட்டோடனே அது அவ்வளோ அழகாக பறந்து போகுது. அப்போ அந்த ஞானி சொல்கிறார், நம்மளோட வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் அந்த பறக்கிற தருணம் ஒன்று வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீ யூஸ் பண்ணலை அப்படின்னா, இப்போ இந்த குட்டி வந்து அந்த விளிம்பில் விற்க நிற்கிறதுக்கு முன்னாடியே அந்த தாய் தள்ளி விட்டுச்சுன்னா அந்த குட்டி செத்து போயிடும். அது நிற்கிற டைமில் அந்த தாய் தள்ளி விடலை அப்படின்னா அது மறுபடியும் கூட்டுக்குள்ளே அப்படியே உட்காந்துரும் பொத்தி மாதிரி. ஸோ அந்த தருணத்தை யூஸ் பண்ணி நம்ம வந்து மேலே வரணும். இது வந்து மேலே வரணும், பறக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், ஆசையும் அன்போடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது எந்த தருணம்னு தெரியும். உனக்கே அந்த ஞானம் உனக்கே வரும்.